அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் 5. நேச வைராக்கியம் பாதாளத்தைப் போல் கொடியதாயிருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாயிருக்கிறது. உன்னத பாட்டு 8வது அதிகாரம் 6வது வசனம். நேச வைராக்கியம் அல்லது பொறாமை கிறிஸ்துவ ஜீவியத்திற்கு ஒரு பெரும் எதிராளி. இது முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். ஏனென்றால் இது மனிதனுக்கும் தேவனுக்கும் எதிராளியாக இருந்து பகையை உருவாக்கும். நம் இருதயங்களையும் சிந்தனைகளையும் ஓர் அக்கினி தழல் போல் எரித்துவிடும். இதன் கொடூர விஷம் இதனை கொண்டுள்ளவர்களை மட்டுமல்ல, பிறரையும் பாதிக்கக்கூடியது. இது பாவ சிந்தனையை உண்டாக்கி கெட்ட காரியங்களை நடப்பிக்கவும் செய்யும். ஒருவருடைய சிந்தனை இந்த விஷயத்தினால் ஒருமுறை பீடிக்கப்பட்டு விட்டால் இது நின்று விடுதலை அடைவது மிக கடினமானது. ஆகவே இந்த பொறாமை நம்மிடமிருந்து உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அறிவுக்கேற்ற வைராக்கியம் நம்மில் காணப்பட வேண்டும். ரீபிரிண்ட் 3231.
வணக்கம். இன்றைய தி டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கிட்ட டெய்லி ஹெவன்லி மன்னா மூலத்திலிருந்து ஒரு பகுதி இருக்கு. செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு குறியது. இதோட மைய கருத்து என்னன்னா பொறாமை.
ஆமா, பொறாமை.
சோலமோனன் உன்னத பாட்டு 8.6 இது மேற்கோள் காட்டுது. பொறாமை பாதாளத்தைப் போல கொடிது, அதன் தழல் அக்னி தழலும் கொடுமையான ஜுவாலையுமாயிருக்கிறது அப்படின்னு.
ரொம்ப வலிமையான வார்த்தைகள்.
ஆமா. இந்த அலசல்ல பொறாமையை இந்த மூலம் எப்படி பாக்குது, அதோட தாக்கம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். மூலம் என்ன சொல்லுதுன்னா, இது ஒவ்வொரு கிறிஸ்தவரும் எதிர்கொள்ளும் மாபெரும் எதிரிகளில் ஒன்று அப்படின்னு. சரி, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோமா?
கண்டிப்பா. இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மூலம் பொறாமைய விவரிக்கிற விதம்தான். பாதாளத்தை போல கொடிது அப்படின்னா அது சும்மா இல்ல, கல்லறை அல்லது நரகத்தோட அந்த தீவிர அழிவை குறிக்கிற மாதிரி இருக்கு.
ஓஹோ.
அப்புறம் அக்னித்தழல், கொடுமையான ஜுவாலை, இதெல்லாம் சாதாரண கோபத்தை விட ரொம்ப பயங்கரமான எரிச்சு சாம்பலாக்குற ஒரு தன்மையை காட்டுது.
அப்போ இது வெறும் சின்ன எரிச்சல் இல்ல.
நிச்சயமா இல்ல. இது ஒரு சின்ன உணர்வு இல்ல, அதுக்கு மேல ஒரு பெரிய அழிவு சக்தி அப்படின்னு இந்த மூலம் நமக்கு சொல்லுது.
சரி, அப்போ இதை ஏன் வெறும் ஒரு எதிர்மறை உணர்ச்சின்னு சொல்லாம ஒரு எதிரின்னு சொல்றாங்க? கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நல்ல கொள்கைகளுக்கும் இது எதிரின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
நல்ல கேள்வி.
பார்த்த உடனே கொல்லப்பட வேண்டிய எதிரின்னு சொல்ற அளவுக்கு அதோட தீவிரம் இருக்குதா?
இருக்குது. மூலம் வந்து அதோட விளைவுகளை பத்தி பேசும்போது அது புரியுது. பொறாமைங்கிறது அதை கொண்டிருக்கிறவங்களுக்குள்ளேயே நிக்காது.
ஓ, அப்படியா?
ஆமா, அது வந்து மத்தவங்களுக்கு வலியை, துன்பத்தை நிச்சயமா ஏற்படுத்தும்னு மூலம் சொல்லுது. அதே நேரத்துல அது ஒரு செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸ் மாதிரி. அதாவது யாருக்கு பொறாமை இருக்கோ அவங்களுக்கே துயரத்தையும் கடைசியில அழிவையும் கொண்டு வரும் ஒரு எச்சரிக்கிறாங்க.
அப்போ அது ரெண்டு பக்கமும் தாக்குது.
ஆமா, தன்னை சுத்தி இருக்கிற நல்ல விஷயங்களையும் அது விஷமா மாத்திடும் சொல்றாங்க.
இது இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுதே. செயல் வடிவம் வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது எண்ணமா இருக்கும்போதே இத கண்டிக்கிறாங்க. சிந்தனையில் பாவம், சிந்தனையில் துன்மார்க்கம்னு சொல்றாங்க. ஏன் அந்த எண்ணமே அவ்ளோ ஆபத்தானதா?
ஆமாங்க, மூலம் அதான் சொல்லுது. எண்ணத்துக்கும் செயலுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பொறாமை எண்ணங்கள் வந்து ரொம்ப வேகமா பாவமான தீய செயல்களுக்கு வழிவகுக்கும்னு எச்சரிக்கிறாங்க.
ஓ, அதனாலதான் ஆரம்பத்திலே தடுக்கணும்னு சொல்றாங்களா?
சரிதான், எண்ணம் உருவாகும் போதே அதை எதிர்க்கணும்னு சொல்றாங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு தடவை பொறாமையால மனசு விஷமாகிடுச்சுன்னா அதை முழுசா சுத்தம் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா.
அப்படியா?
ஆமா, அது மனசுல இருக்கிற மத்த எல்லா உணர்வுகள், எண்ணங்கள் எல்லாத்தோட நிறத்தையும் தன்மையையும் மாத்திடும் சொல்றாங்க.
ரொம்ப பயங்கரமா இருக்கே.
அதனாலதான் இதயத்துல ஒரு சின்ன கரைப்பட்டா கூட உடனே பரிசுத்தம் மற்றும் அன்பின் ஆவியால அதை சுத்திகரிக்கணும்னு வலியுறுத்துறாங்க. இதுக்கு வந்து தொடர்ச்சியா நம்மள நாமே கவனிக்கணும், ஒரு விழிப்புணர்வு தேவை.
சரி, இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மூலம் சொல்ல வர்ற முக்கியமான செய்தி என்ன? சுருக்கமா சொன்ன.
சுருக்கமா சொன்னா, பொறாமைங்கிறது அப்பப்போ வந்து போற ஒரு சின்ன எரிச்சல் இல்ல.
ஆமா.
இது ஒரு ஆழமான பயங்கரமான அழிவு சக்தி, ஒரு ஆன்மீக எதிரி. இத வந்து என்ன அளவுலே ரொம்ப தீவிரமா எதிர்த்து இதயத்திலிருந்து உடனடியா அகற்றணும். இதுதான் இந்த மூலத்தோட மிக அழுத்தமான பார்வை.
ஓகே, அப்போ இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா எப்படி இருக்கும்?
பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கும்போது இந்த பார்வை வந்து பொறாமைய வெறும் ஒரு சைக்காலஜிக்கல் பிரச்சனை மாதிரி மட்டும் பார்க்கல.
சரி.
இதுக்கு தீவிரமான ஆன்மீக விளைவுகள் இருக்குன்னு காட்டுது.
இதோட தாக்கம் வந்து தனி மனுஷனை தாண்டி சமூகத்தையும் பாதிக்கும்.
அதே நேரம் அந்த பொறாமை கொண்டிருக்கிறவரையே அதை அழிச்சுடணும்னு சொல்லுது இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி ஒரு தீவிரமான பார்வை உங்களுக்கும் எனக்கும் பொறாமை மாதிரியான உணர்வுகளை பத்தி எப்படி சிந்திக்க வைக்குது?
நிச்சயமா சிந்திக்க வைக்குது. இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. பொறாம ஒரு தடவை ஆழமா வேர் விட்டுடுச்சுன்னா அதை நீக்கிறது ரொம்ப கஷ்டம்னு இந்த மூலம் திரும்ப திரும்ப சொல்லுது. ஆமா.
அப்படின்னா அதோட ரொம்ப ரொம்ப ஆரம்ப அறிகுறிகளை, அந்த முதல் பொறாமை எண்ணத்தை ஒருத்தர் தன்னோட மனசுல கண்டுபிடிக்கிற அந்த நொடியிலேயே எவ்வளவு ஜாக்கிரதையாவும் தீவிரமாவும் செயல்படணும்னு இது நமக்கு உணர்த்துது இல்லையா? கண்டிப்பா. அந்த முதல் தீப்பொறிய அப்பவே அணைக்கிற மாதிரி.
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த அருமையான கலந்துரையாடலுக்கு நன்றி.
நன்றி.